Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம விளாக்ஸில் இன்றைக்கி சிம்பிளான லன்ச் மெனு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன லன்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சூடான சாதம், சூடான சாதத்துக்கு நூல்கோல், முள்ளங்கி, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா தலை தலைன்னு சாம்பாருங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருந்தேன். நூல்கோல் காயும் முள்ளங்கி காயும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கடி சாப்பாட்டில் நூல்கோல் காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டயபெட்டிக் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஸ்ட் என்ன அப்படின்னா கார முட்டை வறுவலுங்க. நல்லா நிறைய வெங்காயம் போட்டு கார முட்டை பண்ணிட்டேன். இது இந்த சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சைடிஸ்ட்டுக்கு. அப்புறம் இன்னொரு காம்பினேஷன் என்ன அப்படின்னா மாசி கருவாடுங்க. மாசி கருவாடை வந்து எடுத்து வச்சு கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டு மாசி கருவாடும் ஃப்ரை பண்ணி கொடுத்தாச்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இது தாங்க சிம்பிளான லன்ச் மெனு. இந்த லன்ச் மெனு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் கொடுங்க. Thank you.